ஆகாயம் உண்மையான பொருள், இன்றும் ஆய்வுக்குரிய பொருளாக சொல்லப்படுவது ஆகாயம். அதுதான் அதிலிருந்து பெறப்படுவதுதான் ஓசை என்பது, அதுதான் நாதம் என்று சொல்வது, அதுதான் ஒலியாக கேட்பது என்பது. அந்த ஒலியிலிருந்து பெறப்படுவதுதான் மந்திரங்களாக மாறுகிறது. அதுதான் அருளாளர்கள் திருவாக்காக அமைந்தது. அதை நாம் ஓதும் பொழுது அதிலிருந்து நாம் நன்மைகளை பெறுகின்றோம், நம்முடைய இன்னல்களை எல்லாம் நீக்குகின்றோம், நம்முடைய துன்பங்களை எல்லாம் நீக்குகின்றோம், மேலான இன்பமாகிய சிவத்தை பெறுகின்றோம். அதற்கு நாதம் துணையாக நின்றது. அந்த நாதத்தினுடைய சொற்களாக நமக்கு அமைத்து அதை மந்திர வடிவில் தந்ததுதான் அருளாளர்கள். அது எங்கிருந்து வந்தது? ஆகாயத்தில். அந்த அந்த பர ஆகாய சுத்த வெளியிலே பிரவேசித்தல். வெளி, வள்ளல் பெருமான் சொல்வது போல வெளிக்குள் வெளி கடந்து, வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் அந்த வெளிக்குள் வெளி கடந்த நிலைதான் பர ஆகாய பிரவேசம் என்பது. இந்த அட்டமா சித்தி என்பது அதைத்தான் பேசுகிறது. ஞானிகள் இந்த சித்துகளோடு நின்று விடாமல், இந்த மெய் என்று சொல்லப்படக்கூடிய இந்த காயத்தோடு மட்டும் நில்லாமல், ஆகாயம் என்று சொல்லப்படக்கூடிய மேலான பொருளாகிய பர ஆகாயம், இந்த ஆகாயம் இல்லை நம்ம கண்ணில் இங்க, அது மேலான வெளி, சுத்த வெளின்ற வள்ளல் பெருமான். வெளினா நீங்க இங்க பாக்குற இதுன்னு நினைச்சிடாதீங்க, இதெல்லாம் கடந்த ஒரு வெளி ஒண்ணு இருக்கு, அதான் வெளிக்குள் வெளி கடந்து என்று பேசுகின்ற நிலை. அந்த நிலையை பெறுதல், அதில் சென்று நாம் பிரவேசித்தல், அதுதான் அட்டமா சித்தி பேசுது. அது சொல்றாரு, வியா பரகாயம் மேவலுமாமே. பரகாயம் என்பது அவர் முதல்ல சொல்ற காயம் என்பது உடலை தாண்டி நிற்றல், உடலை நிலை பெறச் செய்தல். இரண்டாவது வியா பரகாயம், அது ஆகாயத்தை சென்று. இதுதான் அட்டமா சித்தி நமக்கு தருகின்ற செய்தி. இன்னும் பல்வேறு செய்திகளை இது போல விளக்கி கொண்டே வருகின்றார். அதுல குறிப்பாக சித்தம் தெரிந்து சிவமயமாகவே முத்தம் தெரிந்து உற்று மோனர் சிவமுத்தர் சுத்தம் பெறலாக ஐந்தில் தொடக்கற்றோர் சித்தம்பரத்தின் திருநடத்தோரே. திருமந்திரம் நமக்கு விளக்கி நிற்கின்ற பல்வேறு ஆய்வுக்குரிய சிந்தனைகளை திருமந்திரம் விளக்கி இருப்பது போல எனக்கு தெரிஞ்சு வேற நூல்கள் விளக்கி இருக்குமான்றது தெரியல. சித்தம் திரிந்து சிவமயமாகவே, நம்முடைய கருவிகளிலேயே இறைவனை வழிபடுவதற்கு நமக்கு துணையாக நிற்பது எதுனா மனமான்னு கேட்டா இல்லை. மனம் புத்தி எல்லாம் இறைவனை வழிபடுறதுக்கு வழி நிற்க, சித்தம் தான் அவனை வழிபடுறது. அதனாலதான் நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் குறிப்பிடும் பொழுது போல மனதை பெருமானிடத்திலே வைத்தல், புத்தியை வைத்தல் பேர்ல சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன்னு வச்சார். சித்தம் தான் தெளிவை தரக்கூடியது, சித்தம் தான். கருவிகள்ல இந்த எல்லாமே ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அந்த கரணங்கள் என்று நமக்கு தத்துவங்கள்ல பேசப்படுறது. மனம் என்கின்ற கருவியினுடைய செயல்பாடு வேறு, புத்தி என்கின்ற கருவியினுடைய செயல்பாடு வேறு, சித்தம் என்பதுடைய கருவியினுடைய செயல்பாடு வேறு, அகங்காரம் என்கின்ற கருவியினுடைய செயல்பாடு வேறு. எல்லாம் ஒன்று போல் நமக்கு தெரிவது போல இருக்கும். ஆனா எல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு வேலை, அவ்வளவுதான். கண்ணுன்னா என்ன பண்ணும்? சாப்பிடுமா? கண்ணுன்னா பார்க்கும், அவ்வளவுதான். காது என்ன பண்ணும்? காது கேட்கும், அவ்வளவுதான். காதாலேயே அதை சுவைச்ச சேரம் சொல்ல முடியுமா யாராவது? இல்லைன்னா வாயாலேயே நான் பார்த்தேன்னு சொல்ல முடியுமா? ஒவ்வொரு கருவிகளும் ஒவ்வொன்றிற்கு மட்டும் தானே, இன்னொன்ற ஒரு கருவியால் நுகர முடியாது இல்லையா? அப்படிதான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படிதான். மனம் என்ன செய்யும்னா, மனதிற்குரிய பணி என்னன்னா பற்றும்.
அது போய் பிடிச்சிடும், அவ்வளவுதான். போய் எங்க இருக்கோ இருக்கிற இடத்துல இன்னொரு இடத்துக்கு ஓடும், அவ்வளவுதான். இங்கேருந்து ஒரு இடத்துக்கு பேசிக்கிட்டே இருப்போம். திடீர்னு இந்த பக்கத்துல ஏதோ ஒரு இப்படி ஒரு ஆடுதுன்னு வச்சுக்கங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? டக்குன்னு திரும்பி பார்ப்போம். இருக்கா என்னமோ ஆடுது, என்னமோ ஆடுது, எங்க ஏன் அதை எது எது அதை செய்யுது? நம்முடைய கவனத்தை சிதறச் செய்து வேறு ஒன்றை கவனிக்கும்படியாக செய்வது இருக்கு இல்லையா, அதான் மனதோட வேலை. அதனாலதான் மனதை குரங்கு கூப்பிட்டாங்க. அது இங்கே அங்கே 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 தாவிட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே என்ன ஆயிருக்குமோ, அங்கே நினைச்சிருக்குமோ, போயிருக்குமோ, வந்திருக்குமோ, கடகடன்னு கிளம்பி போயிட்டு இருக்கோம். டிக்கெட்டு பஸ் வாங்க, ட்ரெயின் டிக்கெட்டு, பஸ் டிக்கெட்டு, வண்டி எதுவுமே இருக்காது. ஆனால் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம் கிளம்பி. அது வீட்டுக்குள்ளே போயிட்டு அதுக்கு நாங்கள் அதை வச்சிருக்குமான்னு தெரியல, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவோம், இங்கே ஓடிடும். அதான் மனம், அவ்வளோதான் மனதோட வேலை. இப்போ நான் இங்கே பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த பக்கத்தில் ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருள் ஆடிக்கிட்டே இருக்கு, என்னமோ போதேன்னு பார்க்கும் பாருங்களேன், அவ்வளோதான் மனம் செய்யும். தொங்குற பொருள் தொங்குறது பாம்பா கயிறா அப்படின்னு ஒரு சிந்தனை வரும் இல்லையா? அது பாம்பா கயிறா, அது மனம் அதோட பணி, மனதோட பணி இல்லை, மனதோட பணி அதோட முடிஞ்சு போச்சு. அதை பண்றது இது கயிறா பாம்பான்னு யோசிக்க வைக்குது இல்லையா, அதுதான் புத்தி. புத்தி என்ன பண்ணும்? இது பாம்பா கயிறா, இது இந்த வேலையை பண்றது புத்தி. உடனேவே ஒரு முடிவுக்கு வர்றது. இங்க எங்க பாம்பு வரப்போகுது, இது என்ன இந்த மிருக காட்சி சாலையா இது பாம்பு வர்றது? இங்க பாம்பு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒருத்தர் முடிவு பண்ணிடுவார், உள்ள அறிவு இருக்குல்ல, ஒரு முடிவு பண்ணிடும், இங்கெல்லாம் பாம்பு வர்றதுக்கு இவ்வளோ பேர் இருக்கா, இங்கெல்லாம் எப்படி பாம்பு வரும், உடனேவே ஒரு முடிவை பண்ணிடும்ல, அதை அகங்காரம் செய்யும். அகங்காரம் பண்றது, அகங்காரம் என்ற தத்துவம் என்ன பண்ணும்? உடனே முடிவு பண்ணிடும், உடனே முடிவு பண்ணிடும், அதை தான் செய்யும். அங்க கிட்ட போயிட்டு அதெல்லாம் பாம்பெல்லாம் இல்லை சார் நம்ம கை வச்சோம், பட்டுன்னு ஒன்று போடும், போட்டோன்னு தெரியும் பாம்பு தாங்க. இதுதான் சித்தம். சித்தம் என்ன பண்ணும்? அனுபவத்தினால் அறியும். தெளிந்த அறிவு சித்தம். அதற்கு முன்பாகவே முடிவை எடுத்துக்கொள்வது அகங்காரம். அதனால தான் பேசும்போது தெரியாமே நம்ம ஆள் நிறைய பேர் பயன்படுத்துறாரு, ரொம்ப அகங்காரமா பேசாதீங்கன்னு. அது ஒரு 36 தத்துவத்துல ஒண்ணு. அது நீ அகங்காரமா பேசாதன்னா யோசிக்காம பேசாதன்னு அர்த்தம். எதையுமே யோசிக்காம பேசாத, அது அகங்காரமா பேசாத. அப்போ சித்தம் என்பது தெளிந்த நிலையில அந்த சித்தத்தை நாம் என்ன பண்ணோம், அதுதான் நமக்கு உண்மையான பொருளை தரக்கூடியது, உண்மையான தெளிவை தரக்கூடியது சித்தம் மட்டுமே. ஞானிகள் அதனை துணை கொண்டுதான் எல்லாவற்றையும் பெறுகின்றார்கள், அருளாளர்களும் ஞானிகளும். சித்தம் திரிந்து சிவமயமாகவே முத்தம் தெரிந்து, முத்தம்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருப்பார், அட்டமா சித்தியில வர பாடல் தான் அது. முத்தம்னா எல்லாம் முத்தியை அறிந்து, நாம் இந்த சித்தத்தின் மூலம் ஏதோ ஒன்றை அறிவால் பெறக்கூடிய ஒன்றை பெறுதல் அல்ல, அதை தாண்டி நிற்கின்ற முத்தியை எப்படி பெறுதல் என்பதை அறிவது. அதுதான் இந்த சித்தத்திற்கு இருக்கின்ற உண்மையான பணி. என்ன இது? இந்த அறிவால் அறிந்து கொள்ள வேண்டியதை மட்டும் அறிதல் அல்ல. இந்த பிறவியிலே வாழும் பொழுது நமக்கு அது தேவைப்படும். இந்த உலக வாழ்விலே இருக்கும் பொழுது நமக்கு அதெல்லாம் தேவைப்பட்டிருக்கும். இதை தாண்டும் பொழுது சித்தத்தினுடைய பணி என்னவா இருக்கும்? முத்தியை பெறுதல். இல்ல திடீர்னு போயிட்டு முத்தினா எல்லாருக்குமே கொடுத்துட முடியுமா? நீ முத்தி எல்லாருக்கும் முத்தி கொடுத்துட்டா என்ன? எல்லாரும் முத்தி கேட்கவே இல்லையே.
முத்தி எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதில்லை. முத்தி என்பது, முத்தி என்று சொல்லப்படக்கூடிய அந்த அனுபவ அருள் அனுபவத்தை இறைவன் எப்படி வச்சிருக்கான்னா, உயிர்கள் விருப்பப்பட்டால் ஒழி அதை தரமாட்டான். உயிர்கள் எதை விரும்புகிறதோ அதை மட்டும்தான் உயிருக்கு தருவான். அது முத்தியாக இருந்தாலும், முத்தியாக இருந்தாலும் உயிர்கள் இச்சிக்கணும். அது இச்சிக்காத ஒரு பொருளை, அதை விரும்பாத ஒரு பொருளை அதுக்கு தந்தால் அதனால் வருகின்ற உண்மையான பயனை அது நுகராது. எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அதை பத்தி அது என்னன்னே தெரியாது. ஐயா கொண்டு வந்து ஒன்று கொடுத்துட்டாரு, அதை சாப்பிட்டேன், ஐயா நல்லா இருக்காங்க ஐயா, நல்லா இருந்ததுங்க, என்னதுங்க அது? அது ஒரு முக்கியமான பழங்க ஐயா, அது நீ சொல்லியே முதல்ல கொடுத்துருக்கணும்ல, நான் என்னமோ மருந்து போல இருக்குன்னு கபக்குன்னு உள்ள சாப்பிட்டாச்சு. அது என்னன்னு சொல்லியிருக்கணும், அதை எப்படி நுகரணும்னு தெரிஞ்சிருக்கணும், அதை எப்படி அனுபவிக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும். அது இதுதான் எல்லா விவரமும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டா எப்படி இருக்கு நமக்கு? அது உண்மையான பயனை நுகரலாம். முத்தினா என்னன்னே தெரியாது, எல்லாருக்கும் முத்தி கொடுத்துட முடியுமா? திடீர்னு திடீர் பிரத்யட்சமா இங்க சாமி முருகப்பெருமான் நீங்க பிரத்யட்சமாயிட்டு இங்க இருக்க எல்லாருக்கும் முத்தி கொடுக்க போறேன், யாரெல்லாம் வரீங்கன்னா என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? ரொம்ப நேரமா ஒரு பையன் பேசிட்டு இருக்கான், அந்த பையன் வேணா கொடுத்துருக்கேன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ரொம்ப நேரமா அவர் தான் அதை பத்தி பேசிட்டு இருக்காரு, எங்களுக்கு வீட்டுல சொல்லாம வந்துட்டாங்க ஐயா, 9 மணிக்குள்ள வீட்டுக்கு போய் ஆகணும் நான் இல்லையா? போக யார் ஏன்னா அது யார் அதற்கான அனுபவத்திலும் அதற்கான இச்சையிலும் இருக்குன்னா அவருக்கு தான் சாமி தருவார். அதை அறிந்து அதை செயல்பட வேண்டும். அதற்கு முன்பாக சித்தம் என்பது இந்த பிறவியிலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது சிவமயமாக சிவத்தையே நினைந்து நிற்கும் நிலையை பெற வேண்டும் என்றால் துன்பமில்லாத நிலையை முதல் அடைய வேண்டும். பிறவியிலே நாம் பிறவி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய, நாளும் நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து முதலில் நீங்கணும். திடீர்னு எங்கேயோ சித்த அட்டமா சித்தி அடையிறது, திடீர்னு முத்தி, இந்த பிறவியில் நாம் நுகர்ந்து கொண்டிருக்கின்ற வினை பயனால் வருகின்ற இன்ப துன்பங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதிலிருந்து நாம் நீங்க வேண்டும் இல்லையா? இன்பத்தை நீங்க வேண்டும் என்பது அல்ல, இன்பத்தை நம்ம நீங்கணும், துன்பத்தை நீங்க வேண்டும் இல்லையா? நமக்கு ஒரு துன்பம் இருக்கு, ஒரு மிகப்பெரிய துன்பத்தை நாம் துய்த்து கொண்டிருக்கின்றோம் இந்த பிறவியிலே. என்னங்க பண்றது, நம்ம விதி. நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு அறிவோட மிக முக்கிய ரொம்ப அதீத சிந்தனை என்னன்னா, ஏங்க இந்த துன்பம்னா முதல்ல என்ன பண்ணுவோம்னா, ரொம்ப ஆரம்ப காலத்துல அவன் தான் காரணம், இவங்க தான் காரணம், பக்கத்துல இருக்கிற காரணம் காட்டும். திருமுறைகளை எல்லாம் வழிபாடு, இறை வழிபாடு செய்த பிறகு எல்லாம் நம்முடைய விதி, நம்ம என்ன பண்றது, விதியின் பயனை நம்ம அனுபவிச்சு தானே சாரணும், அதுல இருந்து எப்படி தப்பிக்க முடியும்னு சொல்லி விட்டுருவோம். இல்லை, நாம் விதியினுடைய பயனாகிய துன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டியது இல்லை. இந்த பிறப்பிலேயே நாம் அதை தூய்ப்பதிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ளலாம் என்பதற்காகத்தான் ஞானிகளும் அருளாளர்களும் இந்த பூமிக்கு வராங்க. 12 திருமுறைகள் அதுதான். ஞானசம்பந்த பெருமானுடைய அவதார நோக்கமே வினையினால் வருகின்ற பயனை நாம் தூய்த்து துன்பப்பட வேண்டும் என்பது அல்ல. முதல்ல இந்த பிறவியில் வாழும் பொழுது துன்பம் இல்லாத ஒரு நிலையை பெற வேண்டும். அதற்கு எதை நாம் பின்பற்றினால், எதை தொடர்ந்தால் இதிலிருந்து நீங்கலாம் என்பதை அறியும். அதுதான் படிநிலை. இந்த நிலையெல்லாம் தாண்டினாதான் திருமூல பெருமான் சொல்லுகின்ற சித்தம் சிவமான நிலைக்கு வர முடியும். அட்டமா சித்தியெல்லாம் கைகூடும். இருக்கும்போதே துன்பம். அவர் மிகப்பெரிய ஒரு ஞானி சார், ஆனால் அவர் பாவம் ரொம்ப கஷ்டம் இருக்கு, ரொம்ப கஷ்டம். அவரே வச்சுக்கிட்டு அவர் எப்படி சித்தி தருவார், அவர் எப்படி ஞானத்தை எப்படி கொடுப்பாரு? அவர் முதல் நோய் இல்லாமல் இருக்கணும் இல்லையா? அவருக்கு முதல்ல எந்த நோய் இல்லாம எல்லாவற்றையும் நீக்கக்கூடிய நிலையில் அவர் விரும்பி இருக்க வேண்டும்.
துன்பம் என்பதை நமக்கு குறையாகவே சொல்லிக்கொண்டு நாம் இன்பத்தை நோக்கி பயணிப்பது அல்ல. நமக்கு சமயம் கற்றுத்தருகின்ற நெறி. துன்பத்தை நீக்கி இனி அந்த துன்பத்தை நாம் தூக்காமல் இன்பமாகிய அந்த நிலையை பெறுதல் என்பதுதான் ஞானிகள் நமக்கு கற்று. வள்ளுவ பெருமான் ரொம்ப அருமையான ஒரு குறள் சொல்லுவார். எனக்கு ரொம்ப 1330 குறள்ல ரொம்ப முக்கியமா சில குறள்ல கோடிட்டு காட்ட வேண்டிய இடம்னு சில இருக்கும், ரொம்ப முக்கியம். அதுல ஒண்ணு, பொறியின்மை யாருக்கும் பழி அன்று. ரொம்ப அற்புதமான குறள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பொறியின்மை யாருக்கும் பழி அன்று, அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி என்று ஒரு குறள் சொல்லுவார். குறை இருக்கிறதுன்றது ஒரு பிரச்சனை கிடையாது, எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். ஆனா அது அப்படியே தான் சார் இருக்கும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறது கிடையாதுன்ற. நீ குறையா இருக்கிறத பழியா நினைக்காத, அது குற்றமா நினைக்காத, அது அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிற தெரியுமா, அதுதான் குற்றம். அது அப்படியே தான் இருக்கும்னு கிடையாது, அதை மாத்தணும். அதுக்கு ஒரு சொல் பயன்படுத்தியிருப்பார் திருவள்ளுவர், அறிவறிந்துன்னு. பரிமேலழகர் உரை எழுதுறார். அறிவறிந்து என்றால் தக்க ஆச்சாரியனை துணை கொண்டு ஆச்சாரியன் கற்றுத்தருகின்ற அந்த சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற நெறிகளிலே நின்று நம்முடைய இந்த பிறவியிலே தூக்கின்ற துன்பங்களிலிருந்து நம்மை நீக்கி நிலையான இன்பமாகிய பெருமானை அடைதல் அறிவறிந்து. அதுதான் இந்த பிறவியில் நாம் அதை எதை நாம் நாடி நிற்கின்றோமோ அப்பதான் இந்த பிறவியில் இருக்கிற துன்பம் நீங்கும் இல்லையா? அப்புறம் தான் நம்ம சித்திகளை பத்தி பேச முடியும், திருமுறைகளை பத்தி, முத்திய நிலையை பற்றி பேச முடியும். முத்தி தெரிந்து உற்ற மோனர்னு சொல்றார். அவர்கள் முத்தி என்றால் என்ன, முத்தியை அடைய வேண்டும் என்பதை நிலையிலே நின்று அவர்கள் எப்படி இருப்பாங்களா, மோனர்களாக இருப்பார்கள், மௌனிகளாக இருப்பார்கள், பேச மாட்டாங்க. அவர்கள் எப்படி இருப்பாங்க, எல்லா மெய்வாய், அதாவது மனம் மொழி மெய் என்று சொல்ல எல்லாமே எப்படி இருக்கும், அடங்கிய நிலையிலே இருப்பாங்க. அவர்கள் தான் மோனர்கள். அதெல்லாமே என்ன நினைச்சிருக்காங்க, மோனம் என்றால் பேசாமல் இருத்தல் நினைக்கிறாங்க. மனம் அடங்கி நிற்கும், நான் மௌன விரதம், பேச மாட்டேன், நாளைக்கு வாங்கன்னு அர்த்தம். நாளைக்கு வாங்க, இல்லை எழுதி வச்சுட்டு அதுக்கு மௌனம் பேசிட்டு இல்லாம அதுக்கு அது எதுக்கு மௌன விரதம்? அதுக்கு மௌன விரதம்னா என்ன? மௌனம் என்றால் நமக்கு பேச்சு எதை பத்தி சிந்தனையும் கிடையாது. அப்படியே நம்ம முழுக்க முழுக்க ஒரே ஒரு பொருளையே நாடி அது ஒரு பொருளோடவே நிற்றது, அதுதான் மௌனம். அது ஞானத்தினுடைய உச்சமாக சொல்லப்படுவது மௌனம். அந்த நிலையை பெறுதல் என்றால் முத்திக்கு இச்சித்த ஒரு ஆன்மாவால தான் அந்த நிலைக்கெல்லாம் போக முடியும். நீங்க திடீர்னு போயிட்டு நான் ரொம்ப நேரம் மௌனமா இருக்கேன் அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் நான் ஒரு காலத்துல பேசாமலாம் இருக்க ட்ரை பண்ணியிருக்கேன். அப்புறம் எனக்கு ரொம்ப பெரியவங்களாம் ஃபோன் பண்ணி அதெல்லாம் நீ பண்ணாத, நிறைய வேலை இருக்கு உனக்கு, நீ பாட்டு மௌன விரதம் இருக்கேன் அது இருக்கேன்னு நாள் ஃபுல்லாலாம் பேசாமலாம் இருக்காதுன்னு. நமக்கு இப்போ வாழ்க்கையை எப்படி அமைச்சிட்டாரு சாமின்னா பேசிக்கிட்டே இருக்க மாதிரி வச்சுட்டார். அலுவலகத்துலேயும் பேசிக்கிட்டே இருக்கிறதா வேலை. அலுவலகத்தை தாண்டி எங்கேயாவது வெளியில வந்தா கோயிலுக்கு வந்தா கோயிலில் உட்காரலாமான்னா அங்கேயும் பேச சொல்லிடுறது. நான் சொற்பொழிவுலாம் இல்லாமல் சும்மா கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலான்னு போனேன். ஐயா பிரபா வந்துட்டார், ஒரு பேச சொல்லிட்டுங்களா வேற ஒரு 5 நிமிஷம். நான் பேசுறதுக்கு வந்துருக்கேன், சாமி கும்பிட தான் வந்தேன், அப்பவும் பேச சொல்லிடுறான். இப்போ நமக்கு என்னன்னா அவங்களுக்கு என்னன்னா செய்திகளை அறிய வேண்டும்னு. நமக்கு என்ன தோணுது, ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கும். நம்ம கொஞ்சம் என்ன பண்ணணும், நிறுத்தணும். அப்போ அது எப்பொழுது வரும்னா மனம் அடங்க தொடங்கும். மனம் என்ன பண்ணும், போதும் பொருள்கள் மீது திடீர்னு எல்லாம் மோனம் வராது.
எப்போ வரும்னா, பொருள்கள், உலக பொருள்கள் மீது இருக்கின்ற பற்றுகள் நீங்கினால், நம்மை சுற்றி இருக்கின்ற பொருள் மீது இருக்கின்ற பற்றுகள் நீங்க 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 சிந்தனை ஒருங்க தொடங்கும். சிந்தனை ஒருங்க தொடங்க தொடங்க நாம் உள்ளே போக ஆரம்பிச்சிடும். அதற்கு பேர் தான் யோகம். யோகம்னா வெளியில போறது இல்ல, எதை இதுவரையில் வெளியில் கண்டோமோ அதை உள்ளே காண முற்படுவதற்கு பேர் தான் யோகம். பெருமா இறைவன் எங்க இருக்கின்றான்னா இறைவன் அங்க இருக்கின்றான், தேடிதான் போகணும். முதல்ல எங்கெங்கோ தேடி பார்த்தும் அவன் எங்கு இருக்கின்றான் என்றால் ஒரு நாள் உள்ளேதான் இருக்கின்றான் என்பது தெரியும். இப்ப சில பேர் பார்த்தீங்கன்னா, இது ஒரு அனுபவமான உண்மைதான். எல்லாருமே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே. சில எல்லா கோயிலுக்கும் போவோம், அந்த கோயிலுக்கு போவோம், இந்த கோயிலுக்கு போவோம், எல்லா கோயிலுக்கும் போவோம். திடீர்னு ஒரு கோயிலை பார்த்துட்டோம், அந்த கோயிலுக்கு எப்பொழுதுமே அந்த கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர்றது, எப்பொழுதுமே அந்த கோயிலே இருந்துருது. எனக்கு அது ரொம்ப ஆன்மாவுக்கு ரொம்ப ஆன்மமூர்த்தி, நமக்கு நம்மளுடைய இச்சை, நம்முடைய ஆன்மமூர்த்தியாக தொடர்ந்து வழிபடக்கூடிய. சில பேர் திருவண்ணாமலையே போயிட்டு இருப்பான், சில பேர் காஞ்சி தலத்துக்கே போயிட்டு இருப்பாங்க. என்ன கேட்டாங்க, அப்படி ஏன் வச்சுக்கிறாங்க ஏன் அது மாதிரி, அது ஏன் அப்படி கொள்றாங்கன்னா, அந்த பொருள் தான் அவர்களுக்கு உள்ளாக இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூர்த்தமாக விளங்கும். உள்ளாக இருக்கின்ற பொருள் எது? அதுதான். அதை தான் நின்றுட்டாங்க அவங்க. அதை வெளியில பார்த்த உடனே அவங்க அப்படியே நின்றுட்டாங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு, நம்ம வீட்டு குழந்தை, கை குழந்தை, நல்லா அழகா இருக்கு. அதை பார்த்து பேசிக்கிட்டு அது கூட விளையாடிக்கிட்டு தான் இருப்போம். நம்ம கொஞ்ச நாள் இல்லத்தை விட்டு வெளியில போக வேண்டிய சூழலாயிடுச்சு. வெளியில போயிட்டோம். வெளியில போயிருக்கோம். பார்த்தோம்னா ஒரு குழந்தைய பார்க்குறோம். இந்த குழந்தைய பார்த்தோம்னா நம்ம எத்தனையோ குழந்தை இருக்கும், ஆனா ஒரு குழந்தைய பார்த்தோம்னா நம்ம என்ன ஆயிடுவோம், நம்ம அப்படியே ஆயிடுவோம். என்ன அப்படியே இது அச்சி வார்த்து எங்க வீட்டுல இருக்க மாதிரியே இருக்குங்க அப்படின்னு நம்ம என்ன போயிடுவோம், அந்த குழந்தைகிட்டே நின்றுடுவோம். அந்த குழந்தை எங்க இருந்தது? வீட்டுல இருந்த குழந்தை. அதே மாதிரி இன்னொரு இடத்துல இருக்கும்போது என்ன ஆகுது, நமக்கு அந்த இடத்துல என்ன ஆகுது, நம்மை கொண்டு அதிலேயே ஈர்ப்பை உண்டாக்குகிறது. எப்பொழுது ஈர்ப்பு வருகிறது? ஏற்கனவே இந்த பொருளை நாம் கண்டிருக்கின்றோம், அதே போல ஒரு பொருள் தான் நம் கண் முன்னே இப்பொழுது தோன்றி காட்சி அளிக்கிறது என்பது என்ன ஆயிடுறோம், அதனால் ஈர்க்கப்பட்டு நம்ம அங்கேயே நின்னுறோம். அந்த வெளியிலேயே நாம் ஈர்க்கப்படுகின்ற பொருள் என்பது வெளியிலே உண்மையில் இருக்கின்ற பொருள் அல்ல, அது உள்ளே ஏற்கனவே இருக்கின்ற பொருள் தான். உள்ளே இருக்கின்ற பொருளை நமக்கு வெளியே காட்ட பெற்று மறுபடியும் இதுதான் உள்ளே நமக்கு இருக்குது என்பதை இருக்கின்ற என்பதை உள்ளே கொண்டு செல்கிறது இல்லையா, இதற்கு பேர் தான் யோகம். இதை உள்ளதான் இருக்குது, அது நமக்கு தெரியல. நமக்கு நிறைய வேலை இருக்குல்ல, நமக்கு நிறைய வேலை இருக்கு, நம்ம நிறைய படிக்கிறோம், நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம எங்கெங்கேயோ போக ஆரம்பிச்சிட்டோமா, வெளியே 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 வெளியில இல்லை, எல்லாம் உள்ளதான் இருக்கு. அதை உள்ளே காண முற்படுதல். தேடி கண்டு கொண்டேன், தேடி தேடோனா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன். வெளியில இல்ல, உள்ளதான். எங்கேயுமே எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தா எங்க இருந்தாரு சாமி? உள்ளதான் இருக்காரா? ஏன் அப்போ எப்ப தெரியுது? அது தேடினாதான் தெரியுது. அதுதான் தொடங்கும் போது சொல்றாரு, தேடி சென்று அவனை தொழுங்கள், பணிந்து அவனை தொழுங்கள், அவனை துணிந்து அவனை தொழுங்கள்னு ஏன் திருமூலர் சொல்றாருன்னா, முதல்ல இப்படிதான் ஓடும்.
எங்க எங்க ஓடணும் முதல்ல. ஓடினாதான் உள்ள இருக்கிறது எங்க வெளியில இருக்குன்னு தெரிய முடியும் நமக்கு, இல்லையா? அதை நமக்கு வெளியே காட்டப் பெறுவதுதான் இந்த யோகம் என்பது. அதுதான் இந்த அட்டமா சித்தி நமக்கு தெரியும். இது எல்லாவற்றையும் பெற்றிருந்தாலும் அதுல சொல்ற பாருங்க, சுத்தம் பெறுவதாக ஐந்தில் தொடக்குற்றோர். இந்த பஞ்சபூதங்களுக்குள்ள மாட்டிக்காம, அது ஐந்தில் தொடக்குற்றோர்னா பஞ்சபூதங்கள்ல இருந்து நம்ம விடுவித்தல், நிலம் நீர் தீ காற்று ஆகாயம்னு இதுக்குள்ளேயே மாட்டிக்காம, இது வேற ஒண்ணும் இல்லை ஐயா குறிப்பிட்டாங்க. இந்த உடம்பு என்பது அந்த அஞ்சு பொருளால் ஆனதுதான் இந்த உடம்பு. இந்த உடல் என்பது நீர் நிலம் தீ காற்று ஆகாயத்தால் ஆனது. அதனாலதான் இதுக்கு பேர் பிண்டம். அண்டம் எதால் ஆனது? அண்டமும் இந்த ஐந்தில் ஆனதுதான். நிலம் நீர் தீ காற்றால் ஆனதுதான் அந்த அண்டமும். அதே அந்த அண்டத்தில் இருக்கின்ற இந்த பொருளும் ஐந்தால் ஆனதுதான். இது பிண்டம், அது அண்டம், இது பிண்டம். அதற்கு ஒரு வெளி இருப்பது போல இதற்கு ஒரு வெளி, அது உள்ள இருக்கும் அந்த வெளி. அந்த வெளியில் சென்று கலக்க வேண்டும் என்றால் நாம் உள்ளே சென்றால் தான் நடக்கும். அதை தான் யோகம் என்பது. அதுதான் சொல்றாரு, ஐந்தில் தொடக்குற்றோர் சித்தம் பரத்தின் திருநடத்தோரே. அதாவது சிதம்பரம்னு சொல்றது அதுதான். சித்தம் பரத்தின், சித்தம் பரத்தின், பரத்தின் என்ன? பெருமானோடு வெளியிலே கடந்த அதுதான் நடனம் என்பது. சித்தம் எதோடு கலந்திருக்கும்? பரத்தில் கலந்த நிலைதான் திருநடனம் என்பது. அவன் காட்சியிலேயே நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்சது. யாருக்கு இந்த மாதிரி காட்சி கிடைச்சது? காரைக்காலம்மையார். அவர்கள் திருநடனத்தை காட்சியை பெற்றார்கள். அதுதான் சித்தம் பரம் என்பது. சித்தம் பரத்தின் திருநடத்தோரே. திருநடனம் என்பது என்ன? சித்தம் பரத்தில் கலப்பதுதான் உண்மையான நடனம் என்பது. நாம இங்கிருந்து தில்லைக்கு போய் தில்லையில் காண்ப காட்சி என்பது முதற் காட்சி பொருள் தான் நமக்கு, இந்திரிய காட்சியா. அது நாளாக நாளாக யோக காட்சியிலே சித்தம் பரத்தில் கலந்த நிலையிலே பெறுவதாக அமைவதுதான் என்று சொல்லி இன்னும் பல்வேறு செய்திகள் காலத்தின் மிகைத்தோடு இந்த பகுதியை நிறைவு செய்து இன்னும் நிறைய பாடல் இருக்கு. இத்தனை பாடல்களை நாம் பெற்றாலும் அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகின்ற செய்தி என்ன? அவனை பணிதல், அவனை துணிதல், தொழுதல், இதனால் மட்டுமே இந்த சித்துகள் நமக்கு கை கூடும். அருளாளர்களும் ஞானிகளும் சித்திகளை கை கொண்டு எந்த ஒரு திருவிளையாடல்களையும் புரியவில்லை. அவர்களுக்கு அது தேவையும் இல்லை. அவர்களுக்கு அவர்கள் இறைவன் திருவருளால் அது அவர்களுக்கு கைவரப் பெற்றது. அதையும் தாண்டிய நிலையாகிய இந்த சித்துக்களை பயன்படுத்துறதே அவங்க பணியா வச்சிருந்தாங்கன்னா அவங்கள நீங்க அருளாளர்களா சொல்லியிருக்க மாட்டீங்களே. அவங்க அருளாளர் சாதாரணமா ஒருத்தராக இருப்பாங்க. அவர்கள் அதை தாண்டிய நிலையாகிய மெய்ப்பொருளை நாடி நின்றார்கள். இது எல்லாவற்றையும் பெற வேண்டும் என்றால் முதலிலே நாம் அடைய வேண்டியது பணிதல். பணிதலின் பயனாகிய குருவருளை பெற்றுதான் நாம் திருவருளை பெற இயலும். நம்முடைய சிவபோகசாரத்துல ஒரு அருமையான பாடல் வரும். ஒரு கோடி ஆகமங்கள் எல்லாம் உணர்ந்தும் பெருகுதவம் சித்தி எல்லாம் பெற்றும். ஒரு கோடி ஆகமங்கள் எல்லாம் உணர்ந்தும் பெருகுதவம் சித்தி எல்லாம் பெற்றும் குருவருளாலே வைத்தபடி இருக்க மாட்டாத மாந்தர்க்கு சித்த சலனமாம் தினம் என்று சிவபோகச்சாரம். எவ்வளவு படிச்சாலும் நமக்கு குரு நெறி எதை காட்டி நிற்கின்றதோ, ஐயா ஒரு வார்த்தை குறிப்பா, இசைப்பட வாழுதல்னு ஒரு இடம் வரும் திருக்குறள். ரொம்ப அருமையான இடம், ரொம்ப பிடிச்ச இடம். இசைப்பட வாழ்தல் என்றால் அருளாளர்கள் நமக்கு காட்டிய நெறியிலே நின்று ஒழுகுதல், அதான் இசைப்பட வாழ்தல்.
ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு இறந்து போயிட்டாராம், ஒருத்தன் செத்து போயிட்டான். இறந்து போயிட்டோடனே அவனை ஒரு 4 பேர் தூக்கிட்டு தான் போகணும், வழி கிடையாது இல்லையா? ஒருத்தரே தூக்கிட்டு போன ஒரு உடம்ப ஒருத்தர் 4 பேர் தூக்கிட்டு போறாங்க. அப்ப எவ்வளவு கஷ்டம் இருந்திருக்கும் அந்த ஆன்மாவுக்கு யோசிச்சு பாருங்க. 4 பேர் தூக்கிட்டு போற பொருளை ஒரே ஆள் தூக்கிட்டு போயிருக்கான் எவ்வளவு நாள், எவ்வளவு கஷ்டம் அது இல்லையா? அப்போ அவன் அந்த கஷ்டத்தை நம்ம பார்க்கல, அந்த அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கான்றது தெரியல. அவன் அவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டு போயிட்டான். ஆனா அந்த உயிர் அந்த அவன் கிளம்பி போயிட்டான். அந்த சடலத்தை 4 பேர் தூக்கிட்டு போகணும். இந்த 4 பேர் யாருன்னு தெரியல, யாரோ ஒரு 4 பேரை கூப்பிடணும். அந்த 4 பேரை கூப்பிடுறதுக்கு காசு காசு கொடுத்தாதான் வருவான், இல்லை ஆள் இல்லை வந்தான். அது தூக்கிட்டு போகும்போது அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதுக்கு ஒரு காசு, அதுவும் முடிஞ்சுது. அங்கே போய் செஞ்சால் அங்கே பில்லு வாங்கியிருக்கணும். அங்கே நீங்கள் முதல்ல ரிசிப்ட் வாங்கினா தான் உள்ள அலௌடு, இல்லைன்னா கிடையாது. அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. எல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் முடிஞ்சு லாஸ்ட் பாயிண்ட்டை நிற்குது. அப்போது அந்த பாடியை பார்த்து ஒரு கேள்வி என்னன்னா, ஒன்றுத்துக்குமே பொறாத இந்த உடம்பு, ஒன்றுத்துக்குமே இந்த உடம்பை தூக்கிக்கிட்டு 4 பேர், அதில் வேற இவ்வளவு சத்தம், இவ்வளோ ஆர்ப்பாட்டம், இவ்வளோ இது, இவ்வளோ அலப்பறை, இவ்வளவும் பண்ணிட்டு இவ்வளவு செலவு பண்ணி இந்த உடம்புக்கு அதுக்கு ஏதாவது செலவு, இவ்வளவு செலவு அந்த உடம்புக்கு ஏதாவது போச்சா? எதுவுமே இல்லை. அது ஒன்றுத்துக்குமே பொறாத இந்த உடம்பை தூக்கிட்டு வர்றதுக்கு இவ்வளோ காசு கொடுத்து இவ்வளோ செலவு பண்ணியிருக்கியே, உன்னை ஒரே ஆளாக இருந்து நான் தூக்கிட்டு வந்திருக்கேன், எவ்வளவு புகழ் அடைஞ்சிருப்ப, எவ்வளவு பேர் கிடச்சிருக்கும் உனக்கு, எவ்வளவு பெரிய நிலையில எல்லாம் கிடைச்சிருக்கும், ஒரே ஆளாக தூக்கிட்டு நான் வந்தனே, எனக்கு ஏதாவது சம்பளம் கொடுத்தியா, எனக்கு ஏதாவது சம்பளம் கொடுத்தியான்னு அந்த உயிர் பார்த்து கேட்டுச்சான். யார? அந்த உடம்பை பார்த்து. அந்த உடம்பு அப்படியே முழிச்சுதான். சம்பளம் இவங்க கூட கேட்பாங்களா, நம்ம லேபர்ஸ் தான் கேட்பாங்கன்னு நினைச்சோம். உயிருக்கும் சம்பளம் இருக்கு, நம்ம அந்த உயிருக்கு சம்பளத்தை கொடுத்தோமான்னா இல்லை. உயிருக்கு அப்பதான் இந்த உடம்புக்கு தெரியுது, ஓ உயிருக்கு சம்பளம் வேற இருக்கா, உயிருக்கு ஊதியம் இருக்கு. அதுதான் திருவள்ளுவர் சொல்றது, ஐயா குறிப்பிட்டாங்க. சரி, ஈதல் இசைப்பட வாழ்தல், அவ்வளவுதான். இது ரெண்டு தான் உயிருக்கு கொடுக்குற ஊதியம். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை. அந்த உயிருக்கு ஊதியம்னா அதுதான். இந்த ஈதல்னா ரொம்ப அருமையாக எல்லாருக்கும் தரணும். நம்முடைய வாழ்விலே நாம் பெறுகின்ற பொருளிலே ஒரு பங்கை நாம் இல்லாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, அவர் இந்த பொருளை கொண்டுதான் அவர்கள் வாழ்வாதாரத்தை கொள்ள வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு அந்த பொருளை தருதல், அதுக்கு பேர் தான் ஈதல். இல்லாதவர்களுக்கு தருதல் பேர் தான் ஈதல். அவர் நல்லா சாப்பிட்டு நல்லா அருமையா இருப்பார், அவருக்கு வைங்க, அதை வைங்க, இதை வைங்க, இதை வைங்க, அவர் எல்லாத்தையும் வச்சிருந்தோம். அவருக்கு இவங்க எல்லாத்தையும் வச்சிடணுன்றது தான் இவரோட எண்ணமா இருந்திருக்கும். அவர் ஒன்று பார்த்துட்டு அதை எடுத்துட்டு இதை வச்சு போதுங்க ஐயா அப்படியே மூடிட்டு போயிடுவார் அவர். அது பேர் ஈதல் இல்லை. அதுக்கு ஈதல், ஈதல்னா இல்லாதவர்களுக்கு, வரியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை என்றார் வள்ளுவர். இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் ஐயா. அவர் வேணான்னு சொல்றாரு, போதும்னு சொல்றாரு, அவருக்கு நிறைய இருக்கும், நீ கொடுத்தீங்கன்னா அதிகம் புள்ள வச்சுக்க போறாரு அவரு. அவருக்கு கொடுக்கறது பேர் ஈதல் கிடையாது. ஈதல் இல்லாதவர்களுக்கு தருதல். அது மட்டுமல்ல, இசைப்பட வாழ்தல். அருளாளர்களும் நமக்கு முன்னே தோன்றிய ஞானிகளும் நம் இந்த நெறியில் நின்றால் நம்முடைய இந்த பிறவியின் துன்பத்தை நீக்கி நீ பிறவாத நிலையை பெற்று நாம் ஆனந்தத்தில் திளைக்க வேண்டும் என்கின்ற அந்த வழிமுறையை காட்டி சென்றார்களோ அந்த நிலையிலே நிற்றல். அப்படி நின்றால் அந்த உயிர் ஊதியத்தை பெறும். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ரொம்ப எளிமை. இதை விட எளிமையா யாரும் சொல்ல முடியாது. ஈதல் இசைப்பட வாழ்தல். அவனை அதற்கு ஒரே வழி இசைப்பட வாழ்தல் என்ன? அடியார்களோடு இருந்து இது போன்ற ஒரு ஞான திருக்கூட்டத்தோடு இருந்து அவனையே சிந்தித்து அவனையே நினைந்து தியானித்து அதனோடு கூடி நிற்றல். அதற்குதான் சமாதி என்ற நிலை. அட்டாங்க யோகத்தில் நிறைவாக சொல்லப்படுவது சமாதி. தியானம், சமாதி. தாரணை என்றால் அந்த நிலையை கைவிடாமல் கொள்ளுதல். அதை கைவிடாமல் கொள்ளுகின்ற பொருளை நாம் தியானித்து நிற்றல். தியானித்த பிறகு அதனையே நாம் நிலையாக கொண்டு அதில் வாழ்தல். அதற்கு தான் சமாதி என்று. சமாதினா இந்த இடத்த விட்டு நகராம வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் அதிலேயே இருந்துருது. பாத்தீங்களா, அவர் அங்கே போனாரு, அப்படியே ஆயிட்டார், அப்படியே சமாதி ஆயிட்டாருன்றாங்க பேசும்போது. அதாவது என்ன, அதோடு ஒன்றே கலந்து அதிலுள்ள நிற்றல், அந்த நிலையை பெறுதல். இது அட்டமா சித்திகளில் இது மிக முக்கியமாக சொல்லப்படுவது. இன்னும் பல்வேறு செய்திகள் காலத்தின் அருமை கருதி நாம் அடிக்கடி அடியன் குறிப்பிடுவதா, நாம் நிறைய தெரிந்து கொள்வதை விட நிறைவாக தெரிந்து கொள்ளுதல் நமக்கு நம்ம சிந்தனைக்கு விருந்தாக அமையும். எதை எந்த அளவிலே நாம் அறிந்து கொண்டோமோ அதை தெளிந்து அதை பின்பற்றி வாழ்விலே பயனை கொள்ளுவோம். அப்படி ஒரு வாய்ப்பை நமக்கு சித்தர் இலக்கிய ஆய்வு மையம் மாதந்தோறும் ஒரு நிகழ்வாக கொண்டு ஒரு பேராசிரியர், ஒரு மருத்துவர், ஒரு சொற்பொழிவாளர் என்கிற நிலையிலே ஒரு அமைப்பு முறையை அமைத்து எல்லா நிலைகளிலும் இருந்து ஒவ்வொரு எல்லா நிலைகளையும் அன்பர்கள் பெற வேண்டும், அவர்களுடைய தெளிவை பெற்று அவர் ஆன்ம முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதற்காக இது போன்ற வழிபாடுகளையும் இது போன்ற நிகழ்வுகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த திருக்கூட்டத்தை ஏற்படுத்தி நிகழ்வு எல்லாம் செம்மை உற செந்நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சதானந்தம் ஐயா அவர்களும், உடனாக இருக்கின்ற ஜெயராமன் ஐயா அவர்களும், மற்றும் இங்கே பாலகுமாரன் ஐயா, குமரேசன் ஐயா, இன்னும் நிறைய பேர். எனக்கு இங்கே தான் நிறைய பேர் பார்க்க, எங்களும் ரொம்ப குமரேசன் ரொம்ப வருடம் ஒரு முறை தான் பார்க்குறவங்க. இன்னும் பல அன்பர்கள் அடியனோட இந்த காலை உழவார பணிக்கு உடன் வந்து இந்த அன்பர்களும் இங்கே வரணும்னு வந்திருக்காங்க. அவர்களுக்கும் இந்த நிகழ்வை இங்கு செவிமடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பர் பெருமக்களுக்கும், அடியனுக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும், அடியனுக்கு தொடர்ந்து பேச இருக்கின்ற மருத்துவர் ஐயா அவருடைய பொன்னார் திருவடிகளுக்கும் இந்த நேரத்தில் சிற்றடியன் பணிவு கலந்த நன்றிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு சிற்றடியனுடைய சிற்றுரையை நிறைவு செய்கின்றேன்.